என்ன செடின்னு பார்க்குறீங்களா? இது வந்து ரணக்கள்ளிங்க. ரணக்கள்ளி வந்து இந்த மாதிரி பிச்சு அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம். இது வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளோ தூரத்துக்கு இது எனக்கு உண்மை என்னன்னு எனக்கு இதை பற்றி தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா சாப்பிட்றாங்க. இது வந்து ஈஸியாக வளர்க்கலாம். ஒரு இலையை நம்ம கட் பண்ணி கொண்டு போய் மண்ணில் வச்சோம்னா இது ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக இது விடும், வேர் விட்டு தன்னாலேயே முளைக்குங்க. இது அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி உள்ளது. ஈஸியாக எங்கேயுமே வளரும். இது பார்த்தீங்களா? இது எனக்கு இதை பார்த்து ஞாபகம் வருது என்னென்னா, சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்லேட் இருக்கும்ல, கல் ஸ்லேட்லாம் யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு 80s 70s இவங்களுக்கெல்லாம் பிறந்தவங்களுக்கு தெரியும் கல் ஸ்லேட். இப்படி வச்சு அழிச்சோம்னு வச்சுக்கோங்க, பாருங்க பிசுந்த மாதிரி வருது. இப்படி தேய்ச்சி அழிச்சோம்னா க்ளீன் ஆகும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாள் அழிச்சு வச்சுப்போம். அடுத்த நாள் ஸ்கூலில் போகும்போது அழகாக எழுதுவோம். முன்னாடியெல்லாம் நோட் எழுத மாட்டோம்ல, ஸ்லேட்டில் தானே. அப்போ இது யூஸ் பண்ணுவோம். யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள், ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். நிறைய முளைச்சிருக்குங்க. முன்னாடியெல்லாம் அது முளைக்காது, இப்போ நிறைய முளைச்சிட்ருக்கு. அப்புறம் இங்கே கூட இருக்குது ரணக்கள்ளி, எங்கே பார்த்தாலும் முளைச்சிருக்கு. மழை வந்து நின்னதுனால பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அதான் எடுத்து வந்துட்டேன், ஃபோனை தூக்கிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ பிச்சு போட்டிருக்காங்கன்னு. எங்கள் வீட்டில் ஒரு அக்கா வேலை செய்கிறாங்க, அவங்க பிச்சு போட்டிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் இந்த ஸ்லேட் அழிக்கிற இதாக தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.